வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும், வெளிநாடு பயணம் போய் எப்படியாவது சம்பாரிச்சிடணும் அப்படின்னு லட்சியத்துடன் இருக்கக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் யாரேனும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதம் நீங்கள் வெளிநாட்டில் போய் ஒரு வருமானத்தை பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதனால உறுதியாக என்ன பண்ணலாம், நீங்கள் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். உங்களுடைய முயற்சியில் நல்ல விதமான செயல்பாடுகள், ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்கள் சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கப் போகிறது. பிள்ளைகளால் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் ஏற்படும் போது உங்கள் குழந்தைகள் மூலமாக நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. பாடி என்னோடய குழந்தைய வச்சு நான் படுற பாடு எனக்கு பெரும்பாடு, என் பிள்ளை என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்க, என்ன பண்ணே தெரியல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு தன்னுடைய குழந்தைகளின் மூலமாக இனிமேல் மன மகிழ்ச்சிகள் இருக்கும் என்பது உண்மை. இவ்வளவு நாட்களாக உங்களை எந்த விஷயமும் செய்ய விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்த அத்தனை விதமான உறவுகளும் அப்படியே விலகி நிற்பாங்க. நீ உன் முயற்சியில் செய், உன்னால் முடியும், நீ எதனாலும் செய், நான் பார்த்துக்கிறேன்.